Bienvenue sur ma chaîne. Welcome to French Tamil Institute. அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் les syllabes பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எழுத்துக்களின் உச்சரிப்புகள் பற்றி, அவை எவ்வாறு உருவாகின்றன, அவை எத்தனை பிரிவுகள் என்பதையும் பார்க்க போகிறோம்.
முதலாவதாக நாங்கள் les syllabes, எழுத்துக்களின் உச்சரிப்புகள் என்று இதை நாங்கள் சொல்லுவோம். அதாவது மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்ந்து வருவதுதான் les syllabes. அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். Les lettres en français. முதலில் நாங்கள் பிரெஞ்சில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது என்பதை பார்ப்போம். 26 எழுத்துக்கள் இருக்கிறது. அவை என்னென்னு பார்ப்போம் நாங்கள். A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. மொத்தம் 26 எழுத்துக்கள் பிரான்சில் இருக்குது. அந்த 26 எழுத்துக்கள்லையும் நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். வொயல், கான்சனன்ட். வொயல் வந்து 6, 6 எழுத்துக்கள் இருக்குது. அதை நாங்கள் வொயலை வந்து உயிர் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். அது என்னென்னு நாங்கள் பார்ப்போம். ஆ, உ, இ, ஓ, யு, Y. இந்த 6 எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். அடுத்த பிரிவு வந்து கொன்சன். கொன்சன் வந்து இருக்குது பிரான்சில. அவற்றை நாங்கள் தமிழ்ல மெய் எழுத்துக்கள் என்று சொல்லுவோம். மெய் எழுத்துக்கள் 20 இருக்குது. அவை எவை என்று நாங்கள் பார்ப்போம். B, C, D, F, J, H, G, K, L, M, N, P, Q, R, S, T, U, V, W, X, Z. இந்த உயிர் எழுத்துக்கள் 6 கழிய மிகுதி இருக்கிற எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது நாங்கள் சில்லாப்புன்ற பிரிவுகள் பார்த்திருக்கிறோம். இனிவரும் வீடியோவில் நான் சில்லாப்புகளை பற்றி தர இருக்கிறேன். நீங்கள் எனது வீடியோவை பார்த்து பயனடைவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.